அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உர்து மொழியில் ABC வடிவத்தில் இந்த விதிமுறையை பாருங்கள். முதலாவது ஏ, अल्लाह से डरो, अल्लाह से डरो, அல்லாவை பயப்படுங்கள். இரண்டாவது பி, बिस्मिल्लाहि से इब्तिदा करो, பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பியுங்கள். बिस्मिल्लाह से, பிஸ்மில்லாவை கொண்டு, इब्तिदा करो, ஆரம்பியுங்கள். சி, चोरी न करो, चोरी திருட்டு, चोरी न करो, திருட வேண்டாம். டி, दीन का इल्म सीखो, தீனுடைய மார்க்கத்தினுடைய அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். इल्म हासिल करना फ़र्ज़ है. ई, इल्म हासिल करना फ़र्ज़ जानो, இல்மை தேடுவது ஃபரஸ் ஜானோ, கடமை என்று விளங்குங்கள். फ़र्ज़ अदा करो, கடமையை ஃபர்தை நிறைவேற்றுங்கள். गुस्सा मत करो. ஜி, गुस्सा मत करो, கோபப்பட வேண்டாம். गुस्सा கோபம், मत करो, गुस्सा मत करो, கோபப்பட வேண்டாம். எச், ஹஜ் करो, ஹஜ் செய்யுங்கள். ஹஜ் करो, ஹஜ் செய்யுங்கள். ஐ, इबादत करो, இபாதத் करो, இபாதத் செய்யுங்கள், வணக்கம் புரியுங்கள். ஜே, जमात से नमाज अदा करो, जमात से नमाज अदा करो, ஜமாத்துடன் அதாவது கூட்டாக நமாஸ் அதா கரோ, தொழுகையை நிறைவேற்றுங்கள். கே, கலிமா படோ, கலிமாவை படியுங்கள், கலிமா படோ. எல், லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ எந்த இறைவனும் இல்லை, இல்லல்லா அல்லாவை தவிர. எம், முஹம்மது ரசூலுல்லா, எம் முஹம்மது ரசூலுல்லா, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது முஹம்மத் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதராவார். அவரின் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாவதாக. என், नबी अकरम ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் की इताअत करो, நபி அக்ரம் கண்ணியமிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இத்தாஅத் கரோ, வழிபடுங்கள். ஓ, उम्र का लिहाज रखो, उम्र का लिहाज रखो, உமர் என்றால் வயது, வயதை கவனியுங்கள். லிஹாஸ் ரக்கோ என்றால் கவனம் செலுத்துங்கள், வயதை கவனியுங்கள் என்ற கருத்து.
P பர்தா கரோ, அதாவது பர்தா செய்யுங்கள். பெண்கள் பர்தா கரோ, பர்தா செய்யுங்கள், திரை மறைவில் இருங்கள். Q குரான் படோ, குரான் படோ, குரானை படியுங்கள். R ரோசா ரக்கோ, நோன்பு வையுங்கள். ரோசா ரக்கோ, நோன்பு வையுங்கள். S शुक्र हमेशा अदा करते रहो. शुक्र நன்றி, ஹமேஷா எப்பொழுதும், அதா கர்த்தே ரஹோ நிறைவேற்றி கொண்டே இருங்கள். எப்பொழுதும் நன்றி செலுத்தி கொண்டே இருங்கள், நன்றி நிறைவேற்றி கொண்டே இருங்கள். T தௌபா கரோ, தௌபா கரோ. You தௌபா கரோ, தௌபா செய்யுங்கள், பச்சாதாபப்படுங்கள். You உம்மீத் கா தாமன் கபி நச்சோடோ, நம்பிக்கையின் பேணுதலை எப்பொழுதும் விட்டுவிட வேண்டாம். அப்படின்றால் எப்பொழுதும் நம்பிக்கையுடன் இருங்கள். We வுசு சே ரஹோ, வுசு சே ரஹோ, வுசுவுடன் இருங்கள். அதாவது வுது என்ற அந்த சுத்தமான நிலைமையில் இருங்கள். W வக்த் கி கதர் கரோ, நேரத்தை மதியுங்கள். வக்த் கி கதர் கரோ, நேரத்தை மதியுங்கள். X extra நஃபல் படோ, எக்ஸ்ட்ரா நஃபல் படோ, உபரியான வணக்கங்களை செய்யுங்கள். அதாவது மிகுதியான நஃபுல் வணக்கங்களை செய்யுங்கள். Y யகீன், யகீன் और भरोसा अल्लाह पर रखो. यकीन और भरोसा अल्लाह पर रखो. யகீன் நம்பிக்கை, பரோசா என்றாலும் நம்பிக்கை தான். யகீன் உறுதியான நம்பிக்கை, ஓர் மேலும் பரோசா நம்பிக்கை, அல்லாஹ் பர் ரக்கோ, அல்லாஹ்வின் மீது வையுங்கள். இசட் ஜிக்ருல்லா கரோ, அல்லாஹ்வுடைய ஜிக்ரை செய்யுங்கள். அதாவது अल्लाह से डरो, बिस्मिल्लाह से इब्तिदा करो, बिस्मिल्लाह से इब्तिदा करो, चोरी न करो, दीन का इल्म सीखो, इल्म हासिल करना फ़र्ज़ जानो, फ़र्ज़ अदा करो, गुस्सा मत करो, हज करो, इबादत करो, जमात से नमाज अदा करो, कलिमा पढ़ो, ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की इताअत करो, उम्र का लिहाज रखो, पर्दा करो, कुरान पढ़ो, रोज़ा रखो, शुक्र हमेशा अदा करते रहो, तौबा करो, उम्मीद का दामन कभी न छोड़ो, वुज़ू से रहो, वक़्त की कदर करो, एक्स्ट्रा नफल पर पढ़ो, एक्स्ट्रा नफल पढ़ो, यकीन और भरोसा अल्लाह पर रखो, ज़िक्रुल्लाह का करो।